சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். டிட்வா புயல் பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் அத்தியாவசிய தேவைகளை கருத்தில் கொண்டு சமையலுக்கு தேவையான கேஸ் குக்கர், எலக்ட்ரிக் கெட்டில் உள்ளிட்ட சமையல் உபகரணங்கள் கம்பளையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று வழங்கி வைக்கப்பட்டன. இந்த மனிதாபிமான உதவி திட்டமானது கனடா பிரம்டன் தமிழ் ஒன்றியம், அவுஸ்திரேலியா இந்திய வம்சாவளி இலங்கை தமிழர் அமைப்பு ஆகியவற்றின் நிதி அனுசரணையுடன் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் ஒருங்கிணைப்பில் முன்னெடுக்கப்பட்டது. கம்பளை கங்கவட்ட வீதி, மாரப்பகுதி, கம்பளவெள, பொரளமங்கட, பேராதனிய உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இதன் மூலம் பயன்பெற்றனர். இந்த நிகழ்வு கம்பளை சபாயர் ஹில்ஸ் மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது கம்பளை பிரதேச செயலாளர் ஆத்மா தில்ருஷி, கம்பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, சர்வமத தலைவர்கள் ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டு மலையக கல்வி அபிவிருத்தி மன்ற உறுப்பினர்களோடு இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொருட்களை வழங்கி வைத்தனர். அத்தோடு இத்திட்டத்தை சிறப்பாக முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய சபாயர் ஹில்ஸ் மண்டபத்தின் உரிமையாளர் டி பிரகாஷ் அவர்கள் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தினரால் கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.